Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Pandian stores two சீரியலோட இந்த வாரம் ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செந்தில் மீனா இவங்க பீச்சில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இவங்க செல்லுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சமையல் கட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸு உடனே மயில் என்ன கேட்குறாங்க, இது மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த ஃபோட்டோ காமிக்கிறாங்க. ஓகே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா சாப்பாடு பாண்டியன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த டைமில் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது செந்தில்து, மீனா ஏதோ ஃபோன் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு மயில் டக்குன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோனில் பண்ணல மாமா, இவங்க ஃபோட்டோ தான் பீச்சில் இருக்கிற மாதிரி அனு அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவங்க சரி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உன்னை தவிர யாருமே உண்மை சொல்கிறதில்ல என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. உடனே அவன் அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து உண்மையை பேசுறதுன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மேலே கோவப்படுறாங்க. மயில் அழுகுற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.